யாழ் உயர் பாதுகாப்பு வலய காணி விடுவிப்பு, இளங்குமரன் எம்பி வழங்கிய உறுதிமொழி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களையும் ஈடுபடுத்த முடிவு. மன்னாரில் சங்குடன் இணைய தயார், தமிழரசு கட்சி அதிரடி அறிவிப்பு. மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்பாக வெடித்த போராட்டம். சிறுமியின் விளையாட்டால் பாதசாரி பலி, தாயார் கைது. பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம், காதலனின் திருமணமான நண்பன் கைது. பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. அரசாங்கத்தின் சொகுசு வாகனங்கள் விற்பனைக்கு. முல்லைத்தீவில் தீக்கிரையான வர்த்தக நிலையங்கள். ஆளுங்கட்சி எம்பி என்பதை மறந்து பொதுவெளியில் உளறிய இளங்குமரன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள பலாலி கிழக்கு பகுதியை விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. குறித்த வழிபாட்டில் கலந்து கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினமும் வழிபட தற்காலிகமாக ஒரு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பாதையில் சென்று அம்மனை வழிபட முடியும். விரைவில் ஆலயத்துக்கு செல்லும் வீதி விடுவிக்கப்படும். அதேவேளை பலாலி கிழக்கு பகுதியை உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவித்து காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இராணுவத்தினரும் அதற்கான நல்லெண்ண சமிக்ஞைகளை காட்டியுள்ளனர். தற்பொழுது இந்த பிரதேசம் காடுகளாக காணப்படுகிறது. விரைவில் மக்கள் மீள் குடியமர்த்தப்பட்டு செழிப்பான பிரதேசமாக இது மாறும் என இளங்குமரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்துமையான பகுதியில் மனித புதைகுழி காணப்படும் நிலையில் முதற்கட்ட அகழ்வு பணியில் 19 மனித எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை 45 நாட்களுக்கு மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றதும் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களை ஈடுபடுத்தும் முகமாக அதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரியால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட மக்களின் அரசியல் நலன் சார்ந்து செயற்படுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தயாராக இருக்கும் நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடன் இணைந்து சபை அமைப்பதற்கு முன்வருவார்கள் என நம்புவதாக வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மல்நாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிந்து தற்பொழுது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சபைகளை அமைக்கும் நடவடிக்கைகள் உள்ளூராட்சி ஆணையாளரால் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் எதிர்வரும் 24ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதிகளில் 5 சபைகளுக்குமான தவிசாளர்களை தெரிவு செய்கின்ற நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. அதன் அடிப்படையில் மக்களுக்கு போட்டியிட்டுள்ள அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கையாகவும் தெளிவுபடுத்தலை வழங்கும் வகையில் இந்த ஊடக சந்திப்பை மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்துள்ளது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேச சபை தவிர மன்னார் நகர சபை, மன்னார் நானாட்டான், மாந்தை மேற்கு பிரதேச சபைகள் உள்ளடங்கலாக 4 சபைகளில் தேர்தலில் போட்டியிட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையானது தமிழ் கட்சிகள் அதிக ஆசனங்களை கைப்பற்ற வேண்டும், அதன் மூலம் சபைகளை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயற்பட்டு இருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் தேர்வின் போது கூட மன்னார் மாவட்டத்தில் குறிப்பாக வீட்டு சின்னத்தில் தமிழரசு கட்சியும் சங்கு சின்னத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் போட்டியிட்டது. தேர்தலுக்கு முன்னர் இணக்கப்பாடு ஏற்பட்டது. ஒவ்வொரு சபைகளிலும் அதிக ஆசனங்கள் எடுக்கின்ற கட்சிக்கு மற்ற கட்சி ஆதரவு வழங்குவதாகவும் அதில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்பாக அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பாடசாலையில் நிலவும் கட்டிட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்து தருமாறும் புதிய கட்டிடத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவித்து வேலைகளை ஆரம்பிக்குமாறும் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டோர், நாங்கள் கல்வி கற்க பாதுகாப்பான சூழலை உறுதி செய்யுங்கள், இடைநிறுத்தப்பட்ட கட்டிடத்தை மீளத்தாருங்கள், அரசே இடைநிறுத்தப்பட்ட வகுப்பறை கட்டிடத்தை உடனடியாக ஆரம்பி, அனர்த்தம் வரும் வரை காத்திராமல் அதற்கு முன்னர் தீர்வு தாருங்கள் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதுவ பிரதேசத்தில் காரை ஓட்டி வந்த ஒரு பெண்ணின் 2 வயது சிறுமி தாய் மீது திடீரென்று குத்தியதால் கார் கட்டுப்பாட்டை இழந்து முச்சக்கர வண்டி மற்றும் சிறிய லொரி மீது மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காரை ஓட்டி வந்த பெண் தனது 2 வயது மகனுடன் தேவாலயத்துக்கு சென்றார். ஆராதனையின் பின்னர் களுத்துறையிலிருந்து பாணந்துறை நோக்கி வீட்டுக்கு செல்வதற்காய் காரின் பின் இருக்கையில் 2 வயது மகளை இருத்திவிட்டு காரை செலுத்தினார். இந்நிலையில் 2 வயது சிறுமி காரின் ஓட்டுநர் இருக்கையில் குதித்ததாகவும் அதனால் கார் ஓட்டிக் கொண்டிருந்த தாயின் கட்டுப்பாட்டை இழந்து கார் வீதியை விட்டு விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கார் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மற்றும் அருகில் நின்ற பாதசாரி மீது மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த நபர் பாணந்துறை அடிப்படை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவித்த போலீசார் காரை ஓட்டி வந்த பெண் கைது செய்யப்பட்டு பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹெளந்தாவ பிரதேசத்தைச் சேர்ந்த 15 வயதுடைய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த திருமணமான நபர் ஒருவர் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த மற்றொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த சிறுமியின் காதலனின் நண்பனான சிரிகல பொத்துவில் 106 பிரதேசத்தைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். பாதிக்கப்பட்டுள்ள சிறுமி கடந்த 8ஆம் தேதி மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்றுள்ளதோடு அவர் வீடு திரும்பாத காரணத்தால் சிறுமியின் தாய் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். பின்னர் சிறுமி 10ஆம் தேதி வீட்டுக்கு வந்ததை அடுத்து அவரின் தாய் அவளுடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். இதன்பொழுது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து குறித்த சிறுமி அவரின் காதலனின் நண்பர்கள் இருவரை சந்திக்க தனது 3 தோழிகளுடன் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த நிலையில் சிறுமியின் காதலனின் நண்பர்கள் இருவர் காதலன் அனுப்பிய பணத்தோடு வந்தனர். சிறுமியின் தோழிகள் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றுள்ளதோடு சந்தேக நபரும் வந்தவரும் சென்றுள்ளார். சந்தேக நபர் இரவு வரை பேருந்து நிறுத்தத்தில் சிறுமியுடன் இருந்துள்ளதோடு பின்னர் அவர் சிறுமியை அழைத்துக் கொண்டு முச்சக்கர வண்டியில் சிறிகல பிரதேசத்தில் உள்ள பாழடைந்த வீடொன்றுக்கு சென்றார். குறித்த வீட்டில் இருந்த நபரோடு தொடர்பு கொண்டதை அடுத்து அவர் இருவரையும் பின் கதவு வழியாக வீட்டிற்குள் அனுமதித்தார். குறித்த சிறுமி குறித்த வீட்டில் சந்தேக நபருடன் ஒரே அறையில் தங்கியுள்ளதோடு இதன்போது பல தடவைகள் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை தெரிவித்தது. நிலை ஒன்றின் கீழ் வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மாலை 4 மணி முதல் நாளை மாலை 4 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று பிற்பகல் 2:30 மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சகத்துக்கு சொந்தமான 16 சொகுசு வாகனங்கள் மற்றும் 3 பிற வாகனங்களை விற்பனை செய்வதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு இது தொடர்பான அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. இந்த வாகனங்களுக்கு மேலதிகமாக 3 பழைய வாகனங்கள் விற்பனைக்காக விடப்பட்டுள்ளன. தொடர்புடைய வாகனங்களை விற்பனை செய்வதற்காக தகுதி வாய்ந்த மிலவனதாரர்களிடமிருந்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை குடிமக்கள் அல்லது இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் அல்லது அமைப்புகள் மட்டுமே இந்த விலை மனுக்களை சமர்ப்பிக்க தகுதியுடையவர்கள் என்றும் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன் இன்று ஏற்பட்ட தீ விபத்தில் தீக்கிரையான வர்த்தக நிலையங்களை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டார். இது தொடர்பில் தெரிய வருகையில் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தால் குறித்த உணவகமும் உணவகத்தின் அருகே இருந்த வர்த்தக நிலையமும் முற்றிலும் எரிந்து சேதமாகியுள்ளது. அத்துடன் அருகே இருந்த மேலும் சில வர்த்தக நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவொன்று இல்லாமையினால் கூடுதல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தான் ஒரு ஆளுங்கட்சி உறுப்பினர் என்பதை மறந்து மக்களோடு மக்களாக நின்று அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கும் காணொலி வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அடிக்கடி சர்ச்சைகளுக்குள் சிக்கும் ஒரு நபராக காணப்படுகிறார். இலங்கையின் மக்கள் தொகை, யாழ்ப்பாணத்தின் அமைவிடம் மற்றும் புரியாத வார்த்தைகளை கொண்டு அரசியல் உரை என்று நாடாளுமன்ற உறுப்பினரின் சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் விமர்சனங்களை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு சென்ற இளங்குமரன் தான் ஒரு ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை மறந்து மக்களோடு மக்களாக நின்று அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அவரும் அரசாங்கத்தின் ஒரு உறுப்பினர் என்பதை மறந்துவிட்டு இவ்வாறு கோரிக்கையினை முன்வைத்தார். மக்களின் கோரிக்கைகளை ஏற்று சீர் செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கும் அரசாங்கத்தின் உறுப்பினர் ஒருவர் அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைப்பது மக்களிடையே விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.